ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பொன்னி சீரியலோட அடுத்த வார ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபர்ஸ்ட் சீன்லேயே பொன்னி ஒரு பக்கம் தப்பே பண்ணியிருந்தாலும் கண்டிப்பாக நான் அதை பற்றி கவலையே பட போகிறதில்ல, அதனால என்னோட வாழ்க்கையில் எதுவும் மாற போகிறதில்லன்னு சொல்லிட்டு சக்தி சொன்னதை கேட்ட பொன்னியும் ரொம்பவே கஷ்டத்தோட அப்பனா நீங்களுமே என்ன நம்பலையா சக்தின்னு சொல்லி சொல்ல, ஜெயாவோ பொன்னியோட முகத்தை பார்த்து கூட அவங்க எவ்வளோ நல்லவங்கன்றதை கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம முட்டாள்தனமா மறுபடியுமே பொன்னி நாடகாரதா நினைச்சு அவங்க கிட்ட அவங்களோட மனசை ரொம்பவே கஷ்டப்படுத்துற மாதிரி மறுபடியுமே நிறைய பேச ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம அவங்களோட அம்மாவையுமே சேர்த்து கேவலப்படுத்துறாங்க. அதனால பொண்ணு இன்னுமே மனசு உடைஞ்சு போய் அழுதுட்டு இருக்கா. அப்ப சக்தியோ என்ன பண்றதுன்னே தெரியாம நின்னுட்டு இருக்காங்க. ஆனா ஜெயாவோ இதுக்கப்புறமாவும் நீ இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட நிக்க கூடாது, நீ ஒழுங்கு மரியாதையா இந்த வீட்டை விட்டு இப்பவே வெளியே போ அப்படின்னு சொல்லிட்டு முட்டாள்தனமா எப்பவும் போலயே அவங்க பொண்ணிய வீட்டை விட்டு அனுப்புறதுலேயே குறியா இருக்காங்க. ஆனா இந்த தடவை பொண்ணையோ தான் கண்டிப்பா கூடிய சீக்கிரம் என் மேல எந்த தப்பு இல்லைன்றதை ஆதாரத்தோட நிரூபிப்பேன், அது மட்டும் இல்லாம இந்த வீட்டுல இதுக்கப்புறமா நான் அடி எடுத்து வைக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெத்தா அங்கிருந்து கிளம்பி போறாங்க. ஆனா இதை பார்த்த ஜெயாவோ மறுபடியுமே முட்டாள்தனமா ஒரு வழியா நம்மளோட குடும்பத்துக்கு கெட்டது நினைச்சா பொண்ணிய வீட்டை விட்டு அனுப்பிட்டோம், அது மட்டும் இல்லாம இதுக்கப்புறமா வந்து சக்தியோட லைஃப் ரொம்பவே நிம்மதியாகவும் சந்தோஷமாவும் இருக்கும்னு சொல்லி நினைச்சது மட்டும் இல்லாம சக்தியோட முகத்தை பார்க்க ஆனா சக்தியோ ஜெயா எதிர்பார்த்ததுக்கு மாற ரொம்பவே கஷ்டத்தோட கண் கலங்கி நின்னுட்டு இருக்கிறது மட்டும் இல்லாம யார் முகத்திலயுமே முழிக்காம அவங்களோட ரூமுக்கு கிளம்பி போயிடுறாங்க. அப்ப இதை பார்த்து ஜெயாவோ ஒரு வேளை நம்ம அவசரப்பட்டுட்டோமோன்னு சொல்லிட்டு லைட்டா நினைக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அப்போ இதை புரிஞ்சுக்கிட்ட பிரீத்தியோ ஜெயாவோட மனசை மறுபடியுமே கலைக்கிற மாதிரி அவங்க கிட்ட வந்து ரொம்பவே அப்பாவித்தனமா பேச உடனே ஜெயா மறுபடியுமே தான் செஞ்சதுதான் சரின்னு சொல்லிட்டு தலக்கணத்தோட யோசிக்க ஆரம்பிக்கிறது மட்டும் இல்லாம பிரீத்திக்கு ரொம்பவே சக்தி விஷயத்துல நம்பிக்கை தர மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்ப இதை கேட்ட பிரீத்தியுமே ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. இன்னொரு பக்கமும் சண்முகமும் சந்திரசேகரும் நடந்த விஷயத்தை யோசிச்சு பார்த்துட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருக்க. சுந்தரம் நல்ல வேளை ஒரு வழியா நம்மளோட வாழ்க்கையில எங்க ஒரு வேளை பிரச்சனை வந்துருமோ சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தோம், ஆனா நல்ல வேளை நமக்கு கிடைச்ச சான்ஸை பயன்படுத்தி இந்த பொண்ணைய அடியோட இந்த வீட்டை விட்டு அனுப்பிட்டோம். இதுக்கப்புறமா அவ கண்டிப்பா இங்க வரவும் மாட்டா, நம்மளை பத்தி அவ யார்கிட்டயும் சொல்லவும் மாட்டா. அது மட்டும் இல்லாம நம்ம இந்த மாதிரி பொண்ணுங்க விஷயத்துல வீக்கா இருக்க விஷயம் இதுக்கப்புறமா வெளியே வரவே வராதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்க. ஆனா வெளியே போன பொண்ணையோ கண்டிப்பா தமல எந்த தப்பு இல்லைன்றதை நிரூபிச்சே தீருவேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி தமல பழி போட்டவங்களை பாக்குறதுக்காக போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி மனசுக்குள்ளேயே பொண்ணி தன்னை இவ்வளவு கேவலப்படுத்தினா, அது தன்னோட அம்மாவை இவ்வளவு அசிங்கப்படுத்தின அந்த குடும்பத்தை இதுக்கப்புறமா நான் பழி வாங்க போறேன், ஏன்னா அவங்க இதுக்கு முன்னாடியே என்னோட அம்மாவுக்கு மிகப்பெரிய துரோகத்தை பண்ணிருக்காங்க, அதுக்காக நான் அவங்கள எவ்வளவோ மன்னிச்சாலும் அவங்க அதை பத்தி கொஞ்சம் கூட புரிஞ்சுக்கல, சோ அதுக்கான தண்டனையை இதுக்கப்புறமா அவங்க கண்டிப்பா அனுபவிப்பாங்க. நான் எனக்காகவும் எங்க அம்மாவுக்காகவும் அந்த குடும்பத்தை கண்டிப்பா சும்மாவே விட மாட்டேன், எங்களுக்கான நியாயத்தை நானே தான் வாங்கியாகணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் என்ன நடக்கும், பொன்னி அடுத்து என்ன அதிரடியான விஷயங்கள்லாம் பண்ண போறாங்க, அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்றத அடுத்த வீடியோல பார்க்கலாம்.